Kanyakumari மாவட்டத்தில் தந்தையை கொன்று இயற்கை மரணம் போல நாடகமாடிய மகள் தனது காதலனுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் அளித்த வாக்குமூலம் உறவினர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே உள்ள கடுக்கரை ஆலடி காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ்குமார். கூலி தொழிலாளியான இவருக்கு மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர். சுரேஷ்குமாருக்கு மது பழக்கம் இருந்துள்ளது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டது. இதையடுத்து மனைவியும் ஒரு மகளும் தனியாக சென்றுவிட்டனர். சுரேஷ்குமாருடன் அவரது மூத்த மகள் ஆர்த்தி வசித்து வந்தார். இந்நிலையில் வீட்டில் நேற்று சுரேஷ்குமார் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இதுகுறித்து பூதப்பாண்டி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது மதுபோதையில் தந்தை இறந்துவிட்டதாக ஆர்த்தி கூறினார். இதனையடுத்து சுரேஷ்குமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். சுரேஷ்குமார் அதிக மதுபோதையில் இறந்ததாக பூதப்பாண்டி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்நிலையில் சுரேஷ்குமாரின் உடலை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவருக்கு தலையில் காயங்கள் இருப்பதாக கூறினர். இதையடுத்து இந்த வழக்கு கொலை வழக்காக மாற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து அவரது மகள் ஆர்த்தியை பிடித்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தந்தையை கொலை செய்ததை ஆர்த்தி ஒப்புக்கொண்டார். தனது தந்தை குடிபோதையில் தன்னை திட்டி வந்ததாகவும், கொலை சம்பவம் நடந்ததற்கு முந்தைய நாள் குடிபோதையில் வந்து தன்னை தாக்க முயன்றதாகவும், அப்போது தற்காப்புக்காக அவரை திருப்பி தாக்கியதில் சுவரில் மோதி அவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்தார். இதனால் ஆத்திரமடைந்த சுரேஷ்குமார் மகளை மோசமாக திட்டியதால் கோபத்தில் அவரது கழுத்தை நெரித்து கொன்றதாக ஆர்த்தி தெரிவித்துள்ளார். மதுபோதையில் தந்தை இறந்ததாக நாடகமாடி எஸ்கேப்பாக நினைத்த போது பிரேத பரிசோதனையால் மாட்டிக்கொண்டதாக வாக்குமூலத்தில் ஆர்த்தி கூறியுள்ளார். இதையடுத்து போலீசார் ஆர்த்தியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர். தந்தையை மகள் கொலை செய்துவிட்டு நாடகமாடிய சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதோடு 40 வயது ஆணுடன் ஆர்த்தி நெருக்கமாக பழகி வந்ததை தந்தை கண்டித்ததாகவும் அதுவும் இந்த கொலைக்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அது குறித்து முழு விபரம் இன்னும் அதிகாரப்பூர்வமாக வெளியாகவில்லை.